சரியான மடித்தோரணையில நல்ல ஒரு பால் வர்க்கமான ஜெஸ்ஸி மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு. அதிகபட்ச கறவை திறன்ல பெருவர்க்க மாடா இருக்குங்க. பொடி மாடுலாம் கிடையாது. மாடு நல்ல உயரம் நீள நெட்டில் இருக்கக்கூடிய பெரும் மடியமைப்பு கொண்ட மாடுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை நாம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்கு, என்ன விலை சொல்றாங்க, எவ்வளோ கறவை வரும், இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி சினை மாடுங்க. நல்லா பெரிய மடியமைப்பு கொண்ட மாடுங்க. இந்த மடியெல்லாம் போதாது, இன்னமும் மடி எடுக்கும். காரணம் என்னன்னா, இன்னும் ஒரு 4 நாள் டெலிவரிக்கு டைம் இருக்கு அப்படின்னு சொல்றாருங்க. மாடு 9 மாதம் சினையா இருக்கு. நிறை மாத சினையில இருக்கக்கூடிய மாடு. இன்னும் ஒரு 4 நாள்ல கண்ணு இறங்கிடும் அப்படின்னு சொல்றாங்க. மடி இன்னும் பலூன் மாதிரி இன்னும் பெருக்க எடுத்து தான் கண்ணு இறங்கும். சும்மா அரை அடி கேப் இருக்குங்க ஒவ்வொரு காம்புக்கும். நல்ல ஒரு தோரணையான மடியமைப்பு கொண்ட மாடு அப்படின்னு சொல்றாங்க. மாடு நீங்க எடுக்கிறீங்கன்னா 4 காம்புக்கு 100% கேரண்டி மாட்டுக்கார் தரப்புல இருந்து கொடுத்துருவாங்க. கறவைக்கும் நம்ம தாராளமா இந்த மாட்டை எடுத்துக்கலாங்க. நல்ல பெரும் மடியமைப்போடு நல்ல ஒரு ஒரு பால் நரம்போட்டம் ஓடக்கூடிய மடியமைப்பு கொண்ட மாடா விற்பனைக்காக இருக்குங்க. 4 காம்புலையும் நல்லா பால் வருது. நீங்க மாட்டோட டீட்டெயிலை நீங்க செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாடு விற்பனைக்காக எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் அடுத்த உப்பிடமங்கலத்துல மோகன் எனும் நண்பர்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுங்க. ஒரு 20 லிட்டர் வரையிலும் நெருக்கி கறக்கும் அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். நான் இவ்வளோ கறக்கும் அப்படின்னு நான் கன்ஃபார்மா சொல்லலைங்க. ஒரு நெருக்கி கறக்கக்கூடிய மாடு தாங்க. ஸோ நல்ல ஒரு குவாலிட்டி மாடா இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல பெருமாடா இருக்கு. நல்ல நீல நெட்டில் இருக்கக்கூடிய மாடா இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்கு. எங்க கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துருவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபா பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல ஒரு முகலட்சணத்துல அதிகபட்ச கறவை திறன்ல ஜெர்சி மாடு நல்ல ஃபேட்டஸ்னபிள் நாம எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 82,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரிச்சு மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.